காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 214. அனைத்தும் அனைவர் பொருட்டுமே. பிராமணன் கொடுக்கும் வைஸ்வதேவத்தில் பஞ்சமனுக்கும் வீட்டு வாசலில் பலி போட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. வேதத்தில் சொன்ன சகல கர்மமும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகில் உள்ள உயிர்குலம் முழுவதும் இன்பமடைய வேண்டும் என்ற லட்சியத்துக்காக ஏற்பட்டதுதான். வேத சப்தமும் யஜ்ஞமும் எல்லார் நலனுக்காகவும் தான். ஒரு க்ஷத்திரியன் அரசாள்வது, போர் செய்வது, காவல் பணி செய்வது எல்லாம் சமஸ்த ஜனங்களின் நன்மையின் பொருட்டே ஆகும். வைசியன் வியாபாரம் பண்ணி லாபத்தை எல்லாம் தனக்கே மூட்டை கட்டி கொள்கிறான் என்று நாம் நினைத்தால் தப்பு. அவனும் பெரிய சமூக சேவை செய்கிறான். வைசியர்கள் செய்ய வேண்டிய தர்மத்தை பகவான் கீதையில் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். வைசியர்களுக்கு முக்கியமாக 3 காரியங்கள் சொல்லியிருக்கிறது. கிருஷி என்றால் பூமியை வைத்துக்கொண்டு உழுது சாகுபடி செய்து ஜனங்களுக்கு உபயோகப்படுத்த வேண்டியது. அடுத்தது பசுவை சம்ரட்சிக்க வேண்டியது. மூன்றாவது வியாபாரத்தினால் ஜனங்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டியது. அதாவது விவசாயத்தை விருத்தி செய்து அதனால் மற்ற ஜீவராசிகளுக்கு உபகாரம் செய்ய வேண்டியது ஒரு வைசிய தர்மம். பசுவை நன்றாக சம்ரட்சணை செய்து அதன் கன்றுகளுக்கு கண்டு பாக்கியுள்ள பாலை யஜ்ஞங்களுக்கும் ஜனங்களுக்கும் உபயோகப்படுத்த வேண்டும். அவ்வளவு புஷ்டியாக பசுவை சம்ரட்சிப்பது இன்னொரு முக்கிய தர்மம். வியாபாரமானது வைசியர்களுக்கு மூன்றாவது முக்கியமான தர்மம். அதாவது வெகு தூரமான தேசங்களில் விளையும் கோதுமை, பெருங்காயம், குங்குமப்பூ போன்ற சாமான்களை ஓரிடத்தில் சேகரித்து ஜனங்களுக்கு விற்று உபகாரம் செய்வதே ஒரு தர்மம். ஒரு மனிதனுக்கு லட்சக்கணக்காக பணம் இருந்தும் பயிர் முதலியவை இல்லாத பாலைவனத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தால் இந்த பணத்தை கொண்டு மாத்திரம் அவன் ஜீவிக்க முடியுமா? அதே மாதிரி நெல் ஏராளமாக விளையும் தேசத்தில் நெல்லை மாத்திரம் வைத்துக்கொண்டு மற்றவை இல்லாமல் ஜீவிக்க முடியுமா? ஆகையால் வியாபாரம் என்பது பல இடங்களில் கிடைக்கும் சாமான்களை ஓரிடத்தில் சேகரித்து ஜனங்களுக்கு கிடைக்க பண்ணும் பெரிய உபகாரம் என்று தெரிகிறது. இது வைசியருக்கு முக்கிய தர்மமாக ஏற்பட்டிருக்கிறது. வைசியர்கள் தமக்கு வியாபாரம் வேண்டாம் என்று இருப்பது பாவம். அதே மாதிரி ஒரு பிராமணன் கர்மானுஷ்டானத்தை விட்டுவிட்டு கண்ட தொழிலை பண்ணிக்கொண்டு பணம் சம்பாதித்தால் அதுவும் பாவம். வியாபாரத்தை அவரவர்கள் லாபத்தை உத்தேசித்து செய்கிறார்கள் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு சமயம் ஒரு வாரம் ஹர்த்தால் ஏற்பட்டு கடைகள் மூடப்பட்டிருந்தால் அப்பொழுது ஒரு சாமானும் கிடைக்காமல் ஜனங்கள் படும் சிரமம் சொல்லி முடியாது. ஆகையால் வியாபாரம் பொது பிரயோஜனத்தை உத்தேசித்ததை தவிர சொந்த பிரயோஜனத்தை மட்டும் உத்தேசித்தது அல்ல. வைசியர்கள் வியாபாரத்தை தங்கள் லாபத்துக்காக செய்கிறோம் என்று எண்ணாமல் சமூக நலனுக்காக பகவானால் ஏற்படுத்தப்பட்ட காரியத்தை செய்கிறோம் என்று நினைத்து செய்ய வேண்டும்.